நண்பர்களே, நாம் சிந்து நதியை பற்றி அறியப் போவோம். சிந்து நதி அமைப்பின் முக்கிய இடங்களை பார்ப்போம். முதலில் சிந்து நதி திபெத்தில் பிறக்கிறது. அது மானசரோவர் ஏரியின் அருகில் உள்ளது. போகரு பனிமலையிலிருந்து அது பாய்ந்து செல்கிறது. அது வடமேற்கே பாய்ந்து லடாக் மாநிலத்தில் நுழைகிறது. லடாக் மலைவரிசையின் தெற்கில் பாய்கிறது. நதி லடாக் நகரம் லேவின் அருகே பாய்கிறது. இது இந்தியாவின் மிக வறண்ட பகுதி. சிந்து நதியின் தெற்கே ஜாஸ்கர் மலைவரிசை உள்ளது. லடாக் மலைவரிசையின் வடக்கில் ஷோக் நதி பாய்கிறது. அது கில்கித் பால்டிஸ்தான் பகுதியில் சிந்துவுடன் இணைகிறது. இங்கு லடாக் மலைவரிசை முடிவடைகிறது. பின்னர் நதி காராகோரம் மலைவரிசையின் தெற்கே பாய்கிறது. காராகோரம் மலைவரிசையின் தெற்கே சிந்து நதி Pakistan இல் நுழைகிறது. அங்கு மிதான்கோட் அருகே சினாப் நதி சிந்து நதியுடன் இணைகிறது. பின்னர் தெற்கே பாய்ந்து சிந்து நதி அரபிக் கடலில் கலக்கிறது. இப்போது சிந்து நதியின் துணை நதிகளை பார்ப்போம். முதலில் ஜேலம் நதியை பற்றி பேசுவோம். ஜேலம் நதி இந்தியாவின் மத்திய நிர்வாக பகுதியான ஜம்மு மற்றும் காஷ்மீரில் பேரிநாக் அருகே பிறக்கிறது. அங்கிருந்து வடமேற்கே பாய்கிறது. ஜம்மு மற்றும் காஷ்மீரின் கோடை தலைநகரம் ஸ்ரீநகர் நதியின் கரையில் உள்ளது. ஸ்ரீநகரை தாண்டி புலர் ஏரி உள்ளது. இந்த ஏரி இந்தியாவின் மிகப்பெரிய இனிய நீர் ஏரியாகும். அங்கிருந்து நதி தொடர்ந்து பாய்கிறது. India மற்றும் Pakistan எல்லையை அமைக்கிறது. Pakistan இல் நுழைந்த பிறகு சினாப் நதி அங்கு சேர்ந்து பாய்கிறது. இப்போது நாம் சினாப் நதியை பற்றி விரிவாக பார்ப்போம். சினாப் நதி பார்லாசா லா தாண்டிய அருகே பிறக்கிறது. மேலும் சந்திர மற்றும் பாகா நதிகள் இணைந்து சந்திரபாகா நதியை உருவாக்குகின்றன. இது ஜம்மு மற்றும் காஷ்மீரில் நுழைந்த பிறகு சினாப் நதியாக அழைக்கப்படுகிறது. ஜம்மு மற்றும் காஷ்மீரை விட்டு புறப்பட்டு Pakistan இல் நுழைந்த பிறகு ஜேலம், ரவி, சத்லுஜ் ஆகியவை இந்த நதியுடன் இணைகின்றன. இவை அனைத்தும் சிந்து நதியுடன் சேர்கின்றன. இங்கு முக்கியமாக அனைத்து துணை நதிகளும் சினாப் நதியுடன் இணைகின்றன. இறுதியாக சினாப் நதி சிந்து நதியுடன் இணைகிறது. இப்போது ரவி நதியை பற்றி பார்ப்போம். இமாச்சல பிரதேசத்தின் காங்க்ரா மாவட்டத்தில் ரோஹ்தாங் தாண்டி அருகில் பிறக்கிறது. அதன் பின் இமாச்சல பிரதேசத்திலிருந்து பஞ்சாப் மற்றும் ஜம்மு காஷ்மீரின் எல்லையை உருவாக்கி பாய்கிறது. இங்கு ரஞ்சித் சாகர் அணை அமைந்துள்ளது. பின்னர் Pakistan மற்றும் இந்தியாவின் எல்லையை உருவாக்கி பாய்கிறது. Pakistan இல் நுழைந்ததும் லாகூர் இந்த நதியின் கரையில் உள்ளது. பியாஸ் நதி சினாப் நதியுடன் இணைகிறது. இப்போது பியாஸ் நதியை பார்ப்போம். பியாஸ் நதி ரோஹ்தாங் தாண்டி அருகே உள்ள பியாஸ் குண்டிலிருந்து பிறக்கிறது. குல்லு பள்ளத்தாக்கு இமாச்சல பிரதேசத்தில் இந்த நதியின் கரையில் உள்ளது. மேற்கே பாய்ந்து பியாஸ் நதியில் பொங் அணை அமைந்துள்ளது. பஞ்சாபில் நுழைந்த பின் ஹரிகே அருகே இந்த நதி சேர்கிறது. சத்லுஜ் நதியை பற்றி இப்போது பார்க்கலாம். சத்லுஜ் நதி சிந்து நதியின் மூலத்திலிருந்து சுமார் 80 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மானசரோவர் ஏரியின் அருகே ராகேஷ் தால் ஏரியிலிருந்து தோன்றுகிறது. இமாச்சல பிரதேசத்தில் சிவ்கிலா தாண்டியில் நுழைகிறது. அதே மாநிலத்தில் நாத்பா ஜாக்ரி அணை அமைந்துள்ளது. பின்னர் மேற்கே பாய்ந்து பஞ்சாபில் நுழைகிறது.
எல்லை அருகே பிரபலமான பாக்ரா அணை உள்ளது. இந்த அணை கோவிந்த் சாகர் ஏரியையும் உருவாக்குகிறது. பஞ்சாபில் நுழைந்தவுடன் பாக்ரா அணையிலிருந்து சுமார் 8 கிலோமீட்டர் தொலைவில் நாகல் அணை அமைந்துள்ளது. இங்கிருந்து தொடர்ந்து பாய்ந்தபோது பஞ்சாபின் முக்கிய நகரமான லூதியானா உள்ளது. ஹரிகே என்ற இடத்தில் பியாஸ் நதி சத்லுஜ் நதியுடன் சேர்கிறது. இந்த நதிகளின் சங்கம் அருகே ஹரிகே பேராஜ் உள்ளது. அங்கிருந்து இந்தியாவின் நீளமான கால்வாய் தொடங்குகிறது. இதன் பெயர் இந்திரா காந்தி கால்வாய். நீளம் 649 கிலோமீட்டர். சத்லுஜ் நதி பஞ்சாப் மற்றும் Pakistan எல்லையை அமைக்கிறது. Pakistan இல் நுழைந்ததும் சினாப் நதியுடன் இணைகிறது. சினாப் நதி மிதான்கோட் அருகே சேர்கிறது. சிந்து நதி தந்திரம் பற்றி அறியலாம். அதன் பிறப்பிடம் மற்றும் பாயும் திசை பற்றி பார்ப்போம். முக்கிய துணை நதிகளை அறியலாம். இந்த நதி India மற்றும் Pakistan இல் எவ்வாறு செல்கிறது என்பதையும் காணலாம்.